ஆமாம், இவங்க சொன்னது கரெக்டு தான். நம்ம வந்து இதுக்கு பெரிய எஃபோர்ட்டு வந்து நான் எடுக்க தேவையில்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள தியானங்கள்லனா நான் காலையில் ஒரு 3-4 மணிக்கு எந்திரிக்கணும். ஏன்னா என்னோடய ஃபேமிலி சுச்சுவேஷனில் உட்காந்து நான் பண்ணணும் அப்படின்னா காலையில் பசங்க ஸ்கூல் கிளம்புறப்ப கிரைண்டர் போட்டாவோ இல்லை மிக்சி போட்டாவோ நம்ம கோவம் அப்படி வரும். 15 வருஷமாக வெவ்வேறு தியான முறைகள், வெவ்வேறு தியான அனுபவங்கள் எனக்கு கிடைச்சிருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு தியானம் அப்படிங்கிறது எனர்ஜி, அந்த எனர்ஜி வந்து நம்ம எவ்வளோ ஹை லெவலில் கொண்டு போகிறோம் அப்படிங்கிற அதில் ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. அது ஒரு போதை மாதிரி ஆயிடுச்சு. அந்த போதையிலேருந்து வெளியே வர்றதுக்கு என்னால் முடியல. அப்படிங்கிறப்ப மொத்தமாக தியானமும் வேணாம், ஒன்றும் வேணாம், எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு பேசாமல் நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு ஒரு கடந்த கோவிட்லேருந்து எந்த விதமான தியானமோ எதுவுமே பண்ணாமல் அமைதியாக நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம். ட்ரைவ் பண்ணிகிட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தா நம்மள அறியாமல் ஒரு பயங்கரமான ஒரு எனர்ஜி ஃப்ளோ இருக்கும். அதையும் என்ஜாய் பண்ணுறதா, ட்ரைவ் பண்ணுறதா, இதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறதா, அதில் பண்ணுறதா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வாழ்வியல் முறை வந்து நமக்கு ஒத்து வராது. அதாவது இந்த தியானம் வந்து இப்போ நமக்கு பண்ணுறதுக்கு சரியான நேரம் இல்லை அப்படின்னு அதை கட் பண்ணிவிட்டு ஃபரூக் சாரோட அந்த மனம்னா என்ன அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து பார்த்துட்டு இருந்தேன். அப்போ ஒரு கடாரம் கொண்டான்னு வச்சு இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ பண்ணதை பார்த்துட்டு, சரி இவங்க ஏதோ ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறாங்க, இது என்னன்னு போய் பார்க்கலாம், ரொம்ப நாள் ஆச்சு தியானம், இது ஏதோ புது வகை தியானங்கிறாங்க, போய் அட்டன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு வந்தது. வந்து முத நாள் உட்காந்துருக்கோம். ஜெயமணி சார் வந்து சொல்கிறாரு, இந்த தியானம் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு. ஓகே, இது ஒரு கடாரம் கொண்டாடின எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கிரியேட் பண்ணுறாங்களா இல்லை என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, என்ன பண்ண போகிறோன்னு தெரியல, நாளைக்கு முத நாள் பண்ண போகிறோம் அப்படின்னு உட்காந்துருக்கான். ரெண்டாவது தியானம் வந்தோடனே ஐயா சொல்கிறாங்க, நீங்கள் தான் கடவுள் உணருங்க அப்படிங்கிறாரு. என்னடா அது, அங்கே கொண்டு போனவங்க டமான்னு கீழே இறக்கி விடுறாங்க, நான் தான் கடவுள்னு பார்க்க சொன்னேன், எங்கே போய் பார்க்குறது? அப்போ எனக்கு பழையபடி அந்த எனர்ஜி அந்த இதில் போய் டேப் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. அங்கே போன உடனே ஐயோ இது நம்ம பழையபடி அங்கே போகிறோமே, இது நமக்கு நல்லதா கெட்டதான்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்ப அப்புறம் அடுத்தடுத்த தியான முறைகள் அடுத்தடுத்த இது வர்றப்ப ஓ ஓகே சரி இது எங்கேயோ கொண்டு போகுது, அது போக்கில் போவோம், எங்கே கொண்டு போய் விடுதோ அங்கே கொண்டு போய் விடட்டும் அப்படின்னு விட்டாச்சு. அப்புறம் ரெண்டாவது நாள் தியானம் வருது, மூணாவது நாள் தியானம் வருது. அப்போது ஆமாம் இவங்க சொன்னது கரெக்டு தான், நம்ம வந்து இதுக்கு பெரிய எஃபோர்ட்டு வந்து நான் எடுக்க தேவையில்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள தியானங்கள்லனா நான் காலையில் ஒரு 3-4 மணிக்கு எந்திரிக்கணும். ஏன்னா என்னோடய ஃபேமிலி சுச்சுவேஷனில் உட்காந்து நான் பண்ணணும் அப்படின்னா காலையில் பசங்க ஸ்கூல் கிளம்புறப்ப கிரைண்டர் போட்டாவோ இல்லை மிக்சி போட்டாவோ நம்ம கோவம் அப்படி வரும். இப்போ நம்மளை வந்து மெடிடேட் பண்ண விடாமல் இவங்க வந்து தொல்லை பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து அந்த இது கிடையாது, நான் என்ன பண்ணுறேங்கிறது என் ஒய்ஃபுக்கு தெரியாது, அதனால் நான் தியானம் பண்ணிட்டு அமைதியாக இருக்கலாம், அதனால் எந்த தொந்தரவும் இருக்காது. அந்த மாதிரி அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை சின்ன சின்ன இதில் அனுபவங்களில் உள்ள தியான முறைகள்ங்கிறப்போ இது நம்ம டே டு டே வாழ்க்கையில் நம்ம வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறது இருக்குது. ஞான முகாம் வந்து நான் அட்டன் பண்ணலை. ஸோ இது எல்லோரும் சொன்னதுக்கப்புறம் இது அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். ஸோ அடுத்த இதில் ப்ராப்ளி வந்து ஜாயின் பண்ணுவேன். ரொம்ப நன்றி. கூட பயணித்த அனைவருக்கும் நன்றி.